ராஜா அசுர குல திலகன் பாதாள உலகத்தில் பளிங்கால் கோட்டை ஒன்று அமைத்து இந்த பளிங்கு கோட்டையிலே மாய கோட்டையை உருவாக்கி இந்த மாய கோட்டை அன்பர் விமலாசூரன் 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 பெயரோடு ஒரு கோட்டையிலே நானும் தம்பியும் இரு செங்கலாக வாழ்ந்து வருகின்றோம். யாருங்க?
டொலகி டாக்கு பதிலி டோலு பையா டோலி டோலு பையா டோலி டொலகி தாரண்டி முத்தம்மா இது பத்தி பைய பாரண்டி. சசிகலா பாலால வாங்கி தர கோலா ஈரானு போலானோ டொலகி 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 டாக்கு பதிலி டோலு பையா டோலி டோலு பையா டோலி டொலகி துப்பி தாரண்டி முத்தம்மா இது பத்தி பையா போ.
ஏய், வரும்போது என்ன ஆடலோடு பாடலா வர்ற?
ஓ, அத ஏன் கேக்குற எஜமா?
ஏன் கேட்கக்கூடாதா?
அந்த தேவடியால பாடிந்தது.
அட பாவி, அட பாவி, வானொலி பெட்டி என்ன சொல்றீங்க?
லெவடியால பாடிந்தது.
வானொலி பெட்டி.
வானல் பட்டியாதா அது மாடு பாடிந்ததா?
ஆமா.
நான் கேட்டீங்கன்னா வந்து அந்த சந்தோஷத்துல வந்துட்டேன்.
ஏய், எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் ஏன் கால தாமதம்?
ஓ, ஏன் காலதாமன்னு கேக்குறீங்க?
ஆமா.
ஆனா எஜமா எஜமா,
அட எஜமானா, எவ்வளவு ஆணவம், எவ்வளவு ஆணவம். ஏய் ஏய்,
உங்க பெருமை என்ன தெரியும்? உங்க பெருமை உங்க போற வழியெல்லாம் சொல்லி நிக்கிறாங்க.
அது பிறகு ஏய் வருவதற்கு ஏன் காலதாமதம்?
ஓ, வருது ஏன் காலதான் தெரியுமா? எங்க வீட்டுல எனக்கு ஒரு ஆயா இருக்கிறாங்க.
உனக்கு ஒரு ஆயா
ஆமா, அவங்க ரொம்ப நாளா கவர்மெண்ட் வேலை வரும் கவர்மெண்ட் வேலை வரும்ட்டு சொல்லி நிக்கிறாங்க.
உன்னை சொல்லிக்கிறாங்க.
எப்ப ஆயா நீ எழுதி போட்டேன்னு கேட்டா, அடா பாவி, நான் எழுதி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு இப்பதான்டா வேலை வந்தது சொல்றாங்க.
கேட்டா அப்படின்னு சொல்றாங்க.
ஆயாவுக்கோ 90 வயசு ஆகி போச்சு.
90 வயசுல வேலை வந்து 90 வயசு 90 வயசு
90 வயசுல வந்துருச்சு வேலை. இத கேள, வேலை வந்துச்சு, இப்ப போடுறாங்க அது மாதிரி.
இப்போ
ஆமா, வேலை வந்துடுச்சு. எங்க ஆயாவா தடி எடுத்து ஊனி தான் நடக்கும்,
90 வயசு எப்படி நடக்கும்?
நடக்கும், ஊனினே நடக்கும்.
ஐயோ
இப்படி இப்படி நடக்கும். அதேதான் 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 நடந்து போவோம்.
போவோம்
ஆயா ஆயா உனக்கு ஸ்கூல்ல வேலை வந்ததுன்னு சொல்றியே, ஸ்கூல்ல வேலை வந்துச்சான்.
சொல்லிக்கிறான்.
வர வேலையில என்ன வேலை?
என்ன வேலை?
மணி அடிக்கிற வேலை.
ஏண்டா அடே நேரம் ஆச்சுன்னா மணி அடிப்பாங்களே.
ஆமா, டைமுக்கு சாப்பாட்டுக்கு மணி அடிப்பாங்க, இன்ட்ரோலுக்கு மணி அடிப்பாங்க, ஸ்கூல் விடும் போது மணி அடிப்பாங்க.
மணி அடிப்பாங்க. ஆமா,
இந்த ஆயா பார்த்தது, என்னடா பண்றது, நமக்கு மணி அடிக்கிற வேலை வந்துடுச்சு, இது என்ன பண்ணலாம்னு கேக்குது.
பார்த்தது கேக்குது.
பார்த்தா ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, மணி 10 மணிக்குள்ள பெல் அடிக்கணும்.
ம்
என்ன பண்ணுச்சு ஆயா போத பெல் எடுத்தா பெல்லு உயரமாக்குது.
உயரமா இருக்குது.
பார்த்தது, சுத்தி சுத்தி பார்த்தது, என்னடா இது பெல்லு எட்டலையே, என்னடா பண்றது, ஸ்கூல் வேலை போயிடும் பழுகுது அப்படின்னு பண்ணி கீழே ஒரு கம்பி இருந்தது.
எட்லையே.
அந்த கம்பியை எடுத்தது, அந்த கம்பியை எடுத்தது.
கரண்ட் பாருங்க.
என்ன பண்ணுச்சு, பாவாடை தூக்குச்சு.
அட
கிளி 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 கிளி. ஐயோ
ஐயா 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 ஐயா, கேவலமாகிறப்பா இது.
ஓ, அந்த பெல்ல அடிச்சதா இல்லையா, ஸ்கூல் உடனே விட்டா பசங்களை வீட்டு ஓடிச்சு.
வீடு ஓடிச்சு.
அவ்வளவுதான். அது பார்த்துட்டு வர லேட் ஆயிடுச்சு.
ஏண்டா மணி கொண்டு காட்டுங்க.
ஆ ஓ
ஏய், இந்த பாதாள கோட்டையிலே ஒரு கோட்டையிலே
ஒரு கொட்டையில கோட்டையில கோட்டையில அது திருத்தமா சொல்ற கம்யூனிட்டி.
கோட்டை கோட்டை. ஏய், யாரு கம்ப்ளைண்ட் கொடுங்க?
ஓ, அது மாதிரி சொல்லிங்க இருந்தாங்க.
ஒரு கோட்டையிலே இரண்டு சிங்களாக நானும் என் தம்பி வாழ்ந்து வருகிறோம்.
ஒரு கோட்டையில ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆமா ஆமா.
ஏய், எனது பெயர் விமலாசூரன், என் தம்பியின் பெயர் அமலாசூரன்.
ஓ ஆ விமலாசூரன். ஆ ஆ
இப்படியாக ஏய், அதல விதல சுகல தராதல பாதாள
இதுல இதுல தராத்தல ஓத்தால ஒம்மால. ஓ,
என்ன சொல்ற நீ? என்ன சொல்ற?
நீ தானே சொன்ன அதுல இதுல ஓத்தாலன்னா.
ஏய், அப்படி சொல்லக்கூடிய ஈரேழு 14 நாங்களே தலைவராக வாழ்ந்து வருகிறோம்.
7 14 உலகம். ஆமா ஆமா.
எங்கள் நிகர் யாரும் இருக்கிறார்களா?
யாருமே கிடையாது, முடியாத.
இருக்க முடியுமா? ஏய், உடனே சென்று என் தம்பி நான்
வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
அங்கே தர தரங்க அங்கே தர தரங்க எட்டு தனி தனி அது போகிறாங்க. அகல போய் விட்டாலும் அகல போய் விட்டாலும் எனக்கு நடிக்கிறேன்.
வாழ்க சூழ்ச்சி, ஒழிக ஆட்சி, என் ஆட்சி மலரட்டும், மன்னர் ஆட்சி ஒழியட்டும், இருப்பவன் வாழட்டும், இல்லாதவன் துடிக்கட்டும். அப்படி இருக்க இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய அனகலாசூரன், அனகலாசூரன் பேர் எடுத்து சீரம் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்பாக வரக்கூடிய யாருங்க?
ஐயோ, உன்னை பார்க்கும்போது குஷியே வருது. குஷி குஷியா குஷி வருது.
குஷி வருது சொல்றான்.
ஆமா.
டேய், ஆமா, அனுதினமும் எனக்கு முன்பாக ஓடடி வந்து எங்க எங்க காவல இருப்பது நீதானடா?
ஓ ஆமா, நான் தான்.
எங்கடா நீங்க லேட்டு இன்னைக்கு?
நீ வெளிநாட்டு போயிருந்த.
எந்த நாட்டுக்கு போயிட்ட?
ஏன் கேக்குற?
எந்த நாட்டுக்கு போன சொல்ல?
இது கேள.
எந்த நாட்டுக்கு போன
ஐயோ கஷ்டமா
சொல்ற?
இரு, இது கேள துணி இது கேள.
சொல்லு சொல்ற சொல்ல.
எங்க வீட்டுல நான் ரொம்ப செல்ல புள்ள.
நீ செல்ல புள்ள.
ஆமா, நான் செல்ல புள்ள.
சொல்ற.
எனக்கு தம்பி ஒருத்தர்.
உனக்கு தம்பி ஒருத்தன், தம்பி ஒருத்தன் இருக்கான், அண்ணன் ஒருத்தன் இருக்கான்.
எனக்கு தம்பி ஒருத்தன், அண்ணா.
ஒழுங்கா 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 சொல்ற.
இரு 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 இரு, நீ அடிக்கிறதுலே கோயம் போகுது எனக்கு.
ஏன்டா குழம்பு உனக்கு? ஒழுங்கா சொல்ற.
நான் தான் வீட்டுக்கு பெரியவன்.
நீ பெரியவன்,
ஆமா, இளையவன் ஒருத்தங்கிறான், சின்ன ஒருத்தங்கிறான்.
சின்ன ஒருத்தன் இருக்கான்.
அவங்க என்ன பண்ணா தெரியுமா? எங்க அம்மா டெய்லி ஏரி வேலைக்கு போவோம்.
டெய்லியும் போதும் உமா ஏறு வேலைக்கு.
ஏரி வேலை டெய்லி போகுது. பால் வந்து பெரிய பிள்ளை தானே ஃபர்ஸ்ட்ல கொடுக்கணும்.
ஆமாடா.
டெய்லி சின்ன பிள்ளை குத்தா எப்படி அது?
எப்படி அது?
நானே குறும்ப இழைச்சி போயிடுறேன்.
நீ தானே பால் குடிக்காம.
ஆமா ஆமா.
நீ எதுக்கு எலிச்சு போய் எனக்கு தெரியும், பிரபுக்கு தெரியும் எதுக்கு எலிச்சு போயிருக்குன்னு.
ஆ மாமா, நான் எதுக்கு இழைச்சிடுறேன்? ஆ
சொல்ற.
நான் இழைச்சி போயிடுறேன்.
நீ எலிச்சு போயிடுற.
ஆமா, போன வேகமா போனேன், போய் டமுக்கான்னு வாங்கினேன். டமுக்கிறான் டமுக்கிறான்னு.
டேய்
டெமக்ரான்.
ஆ, அதை வாங்கிட்டு வந்தேன்.
சொல்லு சொல்லு.
வாங்கிட்டு வர வேலையில் எங்கம்மா ஏரி வேலை முடிச்சுட்டு வந்து படுத்து தூங்குறாங்க.
முடிச்சுட்டு தூங்குறாங்க.
மெலாந்து வச்சு தூங்குறாங்க.
எப்படியா மெல்லாந்துச்சு.
மெலாந்து வச்சு தூங்குறேன். ஆமா, தூங்கும் போது நான் என்ன பண்ண பார்த்தேன், டமக்கராம வாங்கியாந்து.
பார்த்தேன். யாரு உங்க அம்மா மெல்லாந்துச்சு படுத்து நீ போய் பார்த்த.
ஆமா, டமக்கராம வாங்கியாந்து, என்னடா பெரியவனுங்க பால் கொடுக்க மாட்டாங்க, எப்ப பார்த்தா சின்னவன் குடிச்சிட்டு குண்டாக்கிறான், இதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
கொடுக்க மாட்டாங்க, குண்டா இருக்கிறா.
பார்த்தா என்ன பண்ண, உடனே எடுத்து மாறல அந்த டமர்காவை தடவி விட்டேன்.
என்னத்த தடை விட்ட.
ஆமா, தடவி விட்ட போது பார்த்தா எங்க அண்ணன் பால் குடிப்பான் எப்படியும், தம்பி பால் குடிப்பான் எப்படியும், அவன் செத்து போயிடுவான்.
செத்து போயிடுவா.
நான் என்ன பண்ண, போயிட்டு எதிர் வீட்டு திண்ணல படுத்துக்கினேன்.
வந்துட்டேன்.
ஆமா, எதிர் வீட்டுல திண்ணல பெட்ஷீட்டை போட்டு பத்திக்கினேன்.
பாத்தீங்களே பாத்தீங்களே, 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு.
பத்தின நானே பார்த்து நிக்கிறேன். 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, 5 மணி ஆச்சு.
சொல்லுடா.
பார்த்தேன், பார்த்தா எங்க ஏந்திக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
பார்த்தா என்ன பண்ண, பெட்ஷீட்டை போட்டு மூட்டு எங்க அம்மா படுத்துடுறாங்க. படுத்துடுறாங்க. சரி, ஒருவேளை இவன் பால் குடிச்சிட்டு போயிட்டு இருப்பான், நம்ம போய் பார்க்கலாம்.
போயிட்டு இருப்பா.
பார்த்தா மோள சத்தம் கேக்குது,
அடடா சொல்ற, மேல சத்தம் கேக்குது, ஓடி போய் பாக்குறேன்.
மோள சத்தம் கேக்குது. ஆனாடா என் தம்பி பால் குடிச்சு செத்துட்டான் போல இது அப்படின்னு போய் பார்த்தா அங்க எங்க தம்பிக்கார சாவல, எங்க அப்பங்கார போய் செத்துட்டுக்கிறான்.
அடடா அண்ணங்கிற செத்துட்டுப்பா. பார்த்தாக்கா யார் யார் செத்துது? டேய், அவன் மருந்து யாரு வச்ச?
மருந்து வந்து என் தம்பிக்கு வச்சேன்.
உன் தம்பிக்கு வச்ச.
ஆமா, அவன் போய் எங்க அம்மா மாரில பால் குடிச்சிட்டுக்கிறான்.
உங்க அப்பாக்கார எப்படி செத்தாங்க?
நான் கூப்பிட்டதும் தவறு, உன்னை கேட்டதும் தவறு.
ஆமா.
உன்னை கேட்டதுக்கு என்ன
இரு ஐயா, அது வேற பேச்சு.
ஆகட்டும், வந்து கட்டுக்கதை இருக்கு, போனா போ. ஆமா, என்ன வெல்லவா கொல்லவா யாரா இருக்கிறானா?
யாரால முடியாது.
யாருமே கிடையாது.
ஆமா
ஏய், ஒரு குகையில் இரண்டு செங்கைகள் போல வாழ்ந்து கொள்கிறோம்.
ஆமா,
நானே அண்ணனும். பார்த்தையா? ஆமாம். அப்படி நம்ம சென்று யாரை சந்திப்பது வழக்கம்?
அண்ணனே.
எங்க அண்ணனை சந்திப்பது வழக்கம்.
ஆமா, வந்து
அண்ணன் எங்கடே? அண்ணா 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 அண்ணா
ஓ
தம்பி தம்பி தம்பி, வாடாதே சொல்லாமே.
அண்ணா
கோடனை கோடை பார்க்கள் கூடிட்டா ஊர் இருக்கு.
அண்ணா படைக்கு ஆமா,
தம்பி உடையா படை கண்டான்னு சொல்வார்கள். அப்படி இருக்கு. நீ இருக்கும்போது எனக்கு மனக்குறையே
குறை என்பதே உங்களுக்கு கிடையாதானா?
ஒரே ஒரு சமயம் தான் போதும், இந்த உலகத்தையே ஆண்டு விடலாம்.
என்ன
நாம் திக்குவிதை செய்ய வேண்டும்.
செல்ல வேண்டாம்.
அதற்கு முன்னதாக உனக்கு ஒரு கட்டளையிடுகிறேன் நான்.
எனக்கா சொல்லுங்களா?
ஆமாம்,
நீங்க கோடு போறீங்க, நான் ரோடே போறேன்.
எப்படி என்றால் என் சிரமானது மணி முடி இல்லாமல் இருக்கிறது.
எப்படி? அண்ணா, அனைவருக்குமே மணிமுடி உண்டு.
ஆமா,
ஆனால் உங்களுக்கு எனக்கு மட்டும் மணிமுடியே கிடையாது.
அதற்கு காரணம் அந்த தேவர்கள்.
அந்த தேவாரி ஊர் நாட்டுக்கு மணிமுடி
இப்போது நீ தேவசபை செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டாம்.
தேவசபை சென்று இந்திரனை பார்க்க வேண்டும். சிரத்திற்கும் மணிமுடியை கொண்டு வர வேண்டும்.
அவ்வளவுதானா?
ஆமா,
அண்ணா, நீ ஆணையிட்டீர்கள் அல்லவா? உங்க பேரை தட்டவே மாட்டேன். அப்படியே செல்கிறேன்னா மணிமுடி
வெற்றியோடு சென்று வா. ஓ, என் தம்பியோட ஓடு.
தாயே தாயா தாயே தருவா தாயே ஐயா.
வணக்கம். சுரர் 33 கோடி தேவர்கள், 88,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்த வித்தாதர்கள் இவர்கள் அனைவரும் புடைசூழ இந்த பொன் உலகத்தில் தேவ இந்திரன் என்ற பெயர் பெற்று இந்திராணியை மனமுடித்து யாதொரு குறையுமில்லாமல் ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன் வரக்கூடிய மாதிரி இதுவரை காணவில்லை. மாதிரி
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே. இந்நாடு மக்கள் பொன்னாடு மன்னா, வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க உன் தொண்டு.
ஏய், என்னடா செய்யற?
என்ன செய்யறா?
மாலையை எனக்கு கொண்டு வந்து நீ என்ன போட்டுட்ட?
மாலைய நான் போட்டுனேன். அமருங்க அமருங்க. எதுக்குன்னு சொல்றேன்.
எதற்காக இந்த செயல்?
எதற்காக இந்த செயல் தெரியுமா?
ஏன்?
ஊர்ல என்னென்னமோ நடக்குது, உலகத்துல என்னென்னமோ நடக்குது.
ஆமா, என்னென்னமோ நடக்குது.
ஆமா, நான் உங்க வீட்டு உப்பு சாப்பிட்டேன் இல்லவா, அதனால உங்களுக்கு நன்றி கடனா இருக்க வேண்டும்.
ஆமா,
அதனால
அதனால எது வந்தாலும் நான் ஃபர்ஸ்ட்ல போட்டு பார்த்தா உனக்கு போடுவேன்.
ஓ, பரிசோதனை செய்து முடித்த பிறகு அப்படியா?
பரிசோதனை முடித்த பிறகுதான் போடுவேன். எது தெரியுமா?
ஆகட்டும் ஆகட்டும்.
இதுல பாம்பு வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணுமே நடக்குது பாவிகளா.
ஆமா
சரி சரி, ஆகட்டும். காவலா மாதிரி
இந்த தேவ உலகத்திலே இருக்கின்ற
ஆமா
அனைவரும் நலனை அறிய ஆவலாக இருக்கின்றேன்.
ஆமா
தகுந்த விடையளிக்க காத்திருக்கின்றாயா?
ஆமா.
சரி,
நலமதாய் உரை, நலமதாய் உரை, நலமதாய் உரை நாட்டிலே. நலமதாய் உரை, நலமதாய் உரை, நலமதாய் உரை நாட்டிலே. காவலன், நமது பொன்னுலகத்திலே இருக்கின்ற கின்னரர், கிம்புருடர், சித்த வித்யார்கள், தேவ முனிவர்கள், தேவர்கள் அனைவரும்
சமம் தானே?
சேமமாக இருக்கின்றார்கள், எவ்வாறு குறையுமே கிடையாது.
முறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும்
இல்லை இல்லை இல்லை.
அப்படியா?
ஆமா,
ஆளு எங்கள் தூரம் ஆனந்த இன்னும் ஆளு எங்கள் தூரம், ஆளு எங்கள் தூரம் ஆனந்த பணியில் அன்பாய் உரையது உரையது
எல்லாம் குறை என்பதே கிடையாது.
ஆலய பணிகள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடக்கிறது
அல்லவா?
ஆமா, தினந்தோறும் நெய்வேத்தியம் கரெக்டா நடக்குது.
ஏது குருமே? அப்படியா?
ஆமா, எந்த ஒரு குறையும்
என்னுடைய மனைவி இந்தியாடி
சுக சாமர்த்தியத்தோடு இருக்கிறார்.
கிடையாது. இருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆமா.
இப்போது தேவசபை கூடிவிட்டது.
ஆமா,
இங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன?
நாட்டியம்.
கண்ணுக்கு இனிய விருந்து. பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கு நாட்டிய நங்கைகளாக விளங்கக்கூடிய அரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தமை அழைத்து வா.
ஆமா, ஆமா,
நாட்டியத்தை கண்குளிர காண வேண்டும்.
காண வேண்டும்.
ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்.